எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல இது எங்கள் நேரம் பகுதியில் இருக்கிற சொற்களை பாருங்க. நீங்களும் உங்க நண்பர்களும் சேர்ந்து இந்த சொற்களை படிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ இங்க இருக்கிற கேள்விகளோட இன்னும் சில கேள்விகளையும் கேட்க போறேன். அதற்குரிய சொற்களை நீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க விடைக்கான சொற்களை எவ்வளவு விரைவா கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் போட்டியே. போட்டி யார் கூட தெரியுமா? ஆ, நீங்க உங்க கூடவே தான் போட்டி போடுறீங்க. ஏற்கனவே நீங்க கண்டுபிடிச்ச நேரத்தை விட குறைவான நேரத்துல அடுத்த சொல்ல கண்டுபிடிக்கணும். என்ன, தயாராயிட்டீங்களா? கேள்விகள் கேட்கலாமா? இப்ப பாருங்க, உங்க பயிற்சி புத்தகத்துல இரண்டாவது அலகுல இருக்கிற பக்கம் ஏழில் உள்ள ரெண்டு புள்ளி நாலு இது எங்கள் நேரம் பயிற்சியை எடுத்துக்கோங்க. இதுல இருக்கிற சொற்பட்டியல நீங்க படிச்சிருப்பீங்க, அப்படித்தானே? இப்போ நான் சில கேள்விகளை உங்களை கேட்க போறேன். அந்த கேள்விகளுக்கான விடைகள் இந்த சொற்பட்டியலில் தான் இருக்கு. இப்ப நீங்க அந்த கேள்விகளுக்கான விடைகளை கண்டுபிடிக்கிறீங்களா? நான் இப்ப கேள்விகளை கேட்கட்டுமா? மூன்று எழுத்துகள் உள்ள சொற்கள். அட, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நான்கு எழுத்துக்களை கொண்ட சொற்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. ஊ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்று. கூ என்ற எழுத்து மூன்று முறை வந்துள்ளது. அதற்கான விடையை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? மிக நன்று. இது ஒரு பெரிய பழம். இதன் சுளைகள் மிகவும் இனிப்பாக இருக்கும். கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. ரொம்ப அழகா இந்த விடைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் வாழ்த்துகளும்.